கர்த்தர் சிட்சிக்கும் போது பயப்படாதே. நீதிமொழிகள் 3:11. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. வெறுமன அன்பை மட்டுமே பிள்ளைகளுக்கு காட்டி வளர்ப்பது ஒரு நல்ல தகப்பனுக்கு அழகல்ல. பிள்ளைகள் தவறாக நடக்கும்போது அவர்களை தண்டித்து திருத்த வேண்டும். கடிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் கடிந்து கொள்ள வேண்டும். பிரம்பை எடுக்க வேண்டிய இடத்தில் பிரம்பை எடுக்க வேண்டும். இதுதான் ஒரு நல்ல தகப்பனுக்குரிய அழகு. ஆனால் இன்று பிள்ளைகளை அடிக்கக்கூடாது, கண்டிக்கக்கூடாது, கடிந்து கொள்ளக்கூடாது என்று சொல்கிறார்கள். சில நாடுகளில் பிள்ளைகளை அடிக்கிற பெற்றோருக்கு சிறை தண்டனை வரை கிடைக்கிறதாம். அப்படியானால் அந்த நாட்டில் உள்ள குழந்தைகள் எப்படி இருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். மிகவும் மோசமான நிலையில்தான் காணப்படுகிறார்கள். சராசரியாக 13 வயதில் அந்த பிள்ளைகள் எல்லா விதமான கெட்ட பழக்க வழக்கங்களையும் பழகிவிடுவதாக ஆய்வறிக்கைகள் சொல்கின்றன. ஆனால் நமது நாடோ இன்னும் அப்படிப்பட்ட நிலைக்குள் தள்ளப்படவில்லை. பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கிற பெற்றோர்கள் இன்னும் இருப்பதனாலேயே நமது சமுதாயம் இன்னும் கெட்டு போகாமல் இருக்கிறது. சிச்சை என்பதன் அர்த்தம் தண்டித்து திருத்துவதாகும். இந்த உலகத்தின் பெற்றோர் ஒருவேளை நம்மை தண்டித்து திருத்தாமல் போய்விட்டாலும் தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருந்ததால் அவர் நிச்சயமாக உங்களை தண்டித்து திருத்துவார். அதாவது உங்களை சிச்சை செய்வார். சொல்ல போனால் உலகத்தின் பெற்றோர்களை காட்டிலும் அவர் அதிகமாக சிச்சை செய்வார். பொன்னை நெருப்பிலே போட்டு புடமிடுவது போல சிச்சை செய்வார். பொன்னை நெருப்பிலே போட்டால்தான் அது சுத்த பொன்னாக மாறும். இல்லை என்றால் அது ஒரு கலப்படமான தங்கமாகவே இருக்கும். உங்களையும் என்னையும் சுத்தமாக மாற்றுவதற்காகவே அவர் புடமிடுகிறார். அவரால் சிட்சிக்கப்படுவதிலிருந்து எந்த தேவ மனிதர்களும் தப்பித்ததே இல்லை. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசே, தாவீது, தானியேல் என எல்லாருமே சிட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிட்சிக்கப்படாவிட்டால் தேவன் யாரென்றே நமக்கு தெரியாமல் போயிருந்திருக்கும். நீங்கள் இப்போது சிட்சிக்கப்படும் அனுபவத்தில் இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். சிட்சிக்கிறவர் நமது தகப்பனாகிய தேவன். சுத்த பொன்னாகும் வரை சிட்சிப்பார். அதுவரை நாம் நெருப்பில் கிடப்பது போன்ற வேதனையை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். சுத்த பொன்னாக மாறியதும் நாம் ஆபரணங்களாக அலங்கரிக்கப்படுவோம். ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வோம். ஆமென்.